போன தடவை தமிழகத்துல கூட்டணி ஆட்சி அமையும்னு சொல்லியிருந்தேனே, நான் சும்மாலாம் சொல்லலப்பா. இப்பயும் நான் அதே ஸ்டாண்ட்ல தான் வந்திருக்கேன். தமிழகத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்கு அப்புறம் அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சி தான் அமைய போகுது. இப்படிதாங்க உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் வந்து பேசியிருக்காரு. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் வந்து இப்ப மதுரைக்கு பயணம் வந்து வந்திருந்தாரு. வந்த மனுஷன் இந்நாள் மாநில தலைவர்ல இருந்து முன்னாள் மாநில தலைவர் வரைக்கும் எல்லாரையும் மீட் பண்ணி வந்து பேசினாரு. இப்ப இதுக்கப்புறம் நேத்து வந்து பாஜகவோட மாவட்ட நிர்வாகிகள் கூட்டம் வந்து நடந்துச்சுங்க. இதுல பேசின அமைச்சர் அமித்ஷா அவர்கள் வந்து திமுகவை தெறிக்க விட்டாரு. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, தமிழக முதல்வர் வந்து அமித்ஷாவே வந்தாலும் தமிழகத்துல திமுகவை தோக்கடிக்க முடியாதுன்னு சொல்றாரு. என்னால வந்து திமுகவை தோக்கடிக்க முடியாது, ஆனா தமிழக மக்கள் வந்து திமுகவை தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஏன்னா இவங்க பண்ண வேலைகள் வந்து அப்படி, ஊழல்கள் ஊழல் வந்து தலைவிரிச்சு ஆடுது, சொன்ன வாக்குறுதி எதையுமே வந்து நிறைவேற்றல. இதனால வந்து திமுகவை பொறுத்த வரைக்கும் ஒரு ஃபெயிலியர் அரசா தான் வந்திருக்காங்க. அதனால கண்டிப்பா திமுகவை தமிழக மக்கள் இந்த தடவை வீட்டுக்கு அனுப்பியே தீருவாங்க அப்படின்னு இந்த மாதிரி திமுகவை விமர்சனம் பண்ணியிருக்காரு. இதுக்கப்புறம் அவர் சொன்ன பாயிண்ட் தாங்க ஹைலைட்டே. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சி தான் அமைய போகுது, இதுதான் வந்து நடக்க போகுது அப்படின்னு இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காருங்க. இதை வந்து கேட்டவனே தான் பாஜகவோட ஆதரவாளர்கள் எல்லாருமே, பார்த்தீங்களா அமித்ஷா அவர்கள் வந்து எந்த அளவுக்கு கணக்கு போட்டு வச்சிருக்காருன்னு, அப்ப கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் வந்து அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சி தான் அமைய போகுது அப்படின்னு இந்த மாதிரி பாஜகவோட ஆதரவாளர்கள் கருத்துக்களை பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப இந்த ஒரு விஷயத்தை பார்க்கும்போது உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் ஒரு முடிவோட அவரோட ஸ்டாண்ட்ல கரெக்டா இருக்காரு அப்படின்றத மட்டும் தெரியுதுங்க. ஏன்னா போன தடவை கூட்டணியை வந்து அறிவிக்கும் போதும் இதே மாதிரிதான் அமைச்சர் அமித்ஷா அவர்கள் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்கு அப்புறம் கூட்டணி ஆட்சி தான் அமைய போகுது, அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சி தான் அமைய போகுது அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாரு. ஆனா இதை பத்தி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கிட்ட வந்து கேட்டப்ப அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, அதெல்லாம் இல்ல, தமிழகத்துல கூட்டணி ஆட்சியெல்லாம் அமையாது, அதிமுக தலைமையில தான் வந்து ஆட்சி அமையும். அமித்ஷா அவர்கள் சொன்னதை நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க. அவர் என்ன தெரியுமா சொன்னாரு, அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சி அமையும் அப்படின்னு தான் வந்து சொன்னாரு, தமிழகத்துல கூட்டணி ஆட்சிக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை அப்படின்னு இது மாதிரி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து பேசியிருந்தாரு. அந்த ஒரு விஷயம் வந்து தமிழக அரசியல்ல ஒரு பெரிய சலசலப்பை வந்து ஏற்படுத்துச்சுங்க. என்னப்பா உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் வந்து கூட்டணி ஆட்சி அமையும்னு சொல்றாரு, ஆனா இவர் வந்து கூட்டணி ஆட்சிக்கு வாய்ப்பே இல்லைன்னு சொல்றாரு. எப்படி இவ்வளோ முரண்பாடுகளுக்கு மத்தியில இந்த ஒரு கூட்டணி ஸ்ட்ராங்கா இருக்க போகுது அப்படின்னு பல பேர் வந்து விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா இப்படி இருக்கும்போது அமித்ஷா அவர்கள் திரும்ப அவரோட முடிவை வந்து தெளிவுபடுத்திருக்காருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்கு அப்புறம் கூட்டணி ஆட்சி தான் அமைய போகுது அப்படின்னு சொல்லி அவரோட கருத்தை இப்பவும் ஸ்ட்ராங்கா வந்து சொல்லியிருக்காரு. இப்ப ஏன் இந்த மாதிரி கருத்தை இவ்வளோ தூரம் ஸ்ட்ராங்கா சொல்றாங்க அப்படின்னா, இப்ப தமிழக அரசியல் சூழ்நிலை வந்து அந்த மாதிரி தாங்க வந்து இருக்கு.
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் எந்த கட்சி வின் பண்ணாலும் தனி மெஜாரிட்டியோட வின் பண்ணவே முடியாது. கூட்டணி கட்சிகளோட சப்போர்ட்டோட தான் வந்து வின் பண்ண முடியும். அப்படி இருக்கும்போது அதிமுக வின் பண்ணுறதுக்கும் பாஜகவோட சப்போர்ட் வந்து ரொம்பவே தேவை. இதனால தான் பாஜக அதிமுகவுக்கு செக் வைக்கிற மாதிரி தமிழகத்தில் அடுத்து கூட்டணி ஆட்சி தான் அமைய போகுது அப்படின்னு இந்த மாதிரி தெளிவாக வந்து சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ இதையெல்லாம் பார்க்கும்போது நமக்கு ஒரு விஷயம் என்ன தெளிவாக புரியுது அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போதுங்க. இப்போ ஒரு கட்சி தான் வந்து ஜெயிப்பாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஈஸியாக நம்ம வந்து சொல்லிடலாம் இவங்களுக்கு மெஜாரிட்டி கிடைக்கும், ஈஸியாக இவங்க தான் வந்து வின் பண்ணுவாங்கன்னு. ஆனால் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக வந்திருக்க போது. இப்போ இதனால கூட்டணியில் உள்ள கட்சிகள் வந்து நல்லா பார்கெயின் பண்ணுவாங்க. நீங்கள் எங்களுக்கு இவ்வளோ சீட்ஸ் கொடுத்தாதான் நாங்கள் உங்கள் கூட கூட்டணி வைப்போம், இல்லைன்னா வேற கூட்டணிக்கு மாறிட்டே போவோம் அப்படின்னு திமுகவே சரி அதிமுகவே சரி ரெண்டு கட்சிகளையுமே அந்த கூட்டணியில் உள்ள கட்சிகள் வந்து பயங்கரமாக ப்ரெஷர் பண்ண போகிறாங்க. இனி அடுத்து வரப்போகிற நாட்களில் என்ன மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குது அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.